அண்ணா நினைப்பே, அண்ணா நினைப்பே, அச்சு வெள்ளம் போல இருப்பேன்.
அண்ணன் நரப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நரப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நரப்பே அழகு பெண்டுகளா சிரிவள போல் இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாடி அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே. மாமா
ஏம்மா
தாளக்கார மாமா, இன்னைக்கு அவர் தான் எனக்கு மாமா.
அப்படியா?
இங்கெல்லாம் முறை மாறுது. என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்து இருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல
அண்ணன் நரப்பை அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நரப்பை அழகு பெண்டுகளா இனி வெள்ளம் போலி இருப்பேன். போதும். ஏன் போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார்னு அடிக்கிறீங்க?
அப்படி அடிச்சா தானே ஒத்துக்கிறீங்க, இல்லைன்னா சரியில்லைன்றீங்களே.
10 மணிலேருந்து அடிச்ச மயமாத்தான் இருக்கீங்க.
ஆமா, அதனால
யாரு சரியில்லைன்னு சொன்னா ஆல்ரவுண்டர் மிருதங்கமும் ரொம்ப மோசம்.
ஏன்?
ஒரு சின்ன பிள்ளை வந்துச்சுங்கன்னா இப்படிலாம் வரட்டடியாக அடிச்சிங்கன்னா பயந்துட மாட்டேன்.
சரி, அப்புறம்
முத நைவாக வாசிக்கணும், அப்புறம்தான் முத வரட்டடியாக அடிக்கணும்.
சரி, அப்படியா?
எனக்கு தெரியும். அப்படி ஊதி ஊதி தானே பிள்ளைய கடத்திட்டு போனேன்.
சரிடி, நீ பல பேர்ட்ட போனாலும் உனக்கு அந்த அனுபவம் இருக்கு. நாங்க புதுசு தானேடி.
ஆமாம், இவர் தான் டோக்கன் போட்டு ஆள் அனுப்புனாரு.
அது நான் இல்லை, ஐயோ, ஓடுதான், அது வேற ஆள்.
அப்பா இன்னைக்கு வாயை திறந்து சொல்லு சிக்குன்னு இன்னைக்கு நீங்க. சரி போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்க போங்க.
என்ன சொன்னீங்க?
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்கண்ணே.
கண்டுக்குட்டி அவுத்துட்டா பாலுக்குள்ள வரும். பால் இருக்கா?
இங்க பால் வராது, மூத்திரம் தான் வரும்.
அது எனக்கு வேணாம்.
ஏப்பா இன்னைக்கு சொல்லல?
இல்ல, இன்னைக்கு ஆள் வர வேண்டிய ஆள் வரல.
அப்படியா? கலைமூர்த்தியே அந்த வீடியோ கொஞ்சம் கட் பண்ணி விடுப்பா. இப்ப சொல்லு பாப்பா. காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடன்னு சொல்லி என்னைய வர சொல்லிட்டு எங்க போனான்னு தெரியல. அடியே சரவணா, சரசு, சரவணா, என்னடா உள்ள மூழ்கிட்டியாடா? அடியே, அட வாங்கடா, என்னடா பண்றீங்க? போய் தொலைடா. ஒண்ணு யாரு கூடயாவது போ,
நான் யாரு கூடயும் போல, எனக்கு வேண்டாம்.
அவ கூட மட்டும் போயிடாத,
போயிட்டு போயிட்டு 10 நாள்ல அனுப்பி விட்டுருவாங்க. இது தேவை மசூரா எனக்கு.
தெரியுதுல்ல? அடியே, யார் வேணா நம்பி போடி, இந்த முருதக்காரனை நம்பி போகாத.
தெரியும் தெரியும், அவன் ஏற்கனவே கொள்ள உண்டான கவுத்திருக்க.
ஆமா, செத்த தொலையே இந்த வாங்குறியா பாவி. நல்லா இருக்கேடி.
அடடடடடா, பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேர் அழகுடி.
நீ சிக்கிட்டடி, சிக்கிட்ட. ஆமா, அப்பா பாத்தியா?
நீ பாத்தியா?
அப்பா பார்க்கலடி, அம்மாவும் பார்க்கல. காவலுக்கு போகணும் விவரத்தை நீ தானே என்கிட்ட சொன்ன.
நீ இதுக்கு முன்னாடி காட்டுக்கு போனாயா?
ஆமா நாயா, ஏண்டி போனாயா?
போனியா?
என்னத்த போக, காவலுக்கு போய் என்னத்த ஆக போகுது?
ம் ம்.
மனசே சரியில்லடி.
ஏண்டி காட்டுக்குள்ள முத முத புகையில பயமா இருக்குமா?
என்ன வாழ்க்கை? இவ ஒருத்தி நானே மனசு நொந்து போய் உக்காந்துருக்கேன், பயமா இருக்கு.
மனசுக்குள்ள என்ன கஷ்டம் உனக்கு?
சரி,
எதுவுமே பிரச்சனையா?
கையை இங்க வைக்காத, கல்லஞ்சு வாழ்க்கை எனக்கு வெறுத்து போச்சு.
என்ன கல்லு மாதிரி வச்சிருக்க? கல்லு மனசுக்காரு. ஏன் வெறுத்து போச்சு?
என்ன இந்த ஆம்பளைங்க, சத்தியமா சொல்ற, எல்லா பெண்களுக்கும் நம்ம கோயில் கட்டி கும்பிடணும்.
ஏன்?
உலகத்திலேயே சகிப்புத்தன்மை அதிகமா யார்கிட்ட இருக்குன்னு சொல்லு?
யார்கிட்ட?
பெண்கள்கிட்ட மட்டும்தான் உண்டு. இப்போ எல்லா பெண்ணும் ஆசைப்படுறது என்ன? நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் எப்படி வரும்னு ஆசைப்படுவாங்க.
எப்படி அழகா இருக்கணும்,
அடுத்து
ஒழுக்கமா இருக்கணும், நம்மளை தவிர வேற எந்த பொம்பளையும் பார்க்க கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது.
அடுத்து அழகு, அடுத்து பாத்தியா? எல்லா பெண்கள் ஆசைப்படுறது அப்படிதான். ஆனா 100ல 1 தான் அப்படி அமையுது, மீதி 99 டாஸ்மார்க் தான். அப்படிதான் அமையுது.
உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லையே.
அடியே, பக்கத்து வீட்டுல நடக்கிற சம்பவம் என் வீட்டுக்கிட்ட வரைய வருது. இருக்குதுலயே ரொம்ப மட்டமான சரக்கு என்னமோ அதைத்தான் குடிக்கிறாங்க. அந்த சரக்கை குடிச்சாலும் பரவாயில்ல, கணேசு கோயிலுன்னு ஒண்ணு போடுறாங்க, அதுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க, பூஸ்டான். அதை உள்ளங்கையில நல்லா கசக்கி உதட்டோரமா ஒதுக்கி வச்சுக்கிறது. அதை வெளியே எடுக்கும்போது பாரு, இந்த பச்சை புள்ளுக்கு மூக்கு நொண்டி அழுக்கு எடுப்பாங்க பாரு, அந்த மாதிரி உள்ள கையை விட்டு எடுத்து அப்படி வெளியில சட்டுன்னு அடிக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டுல போய் பொண்டாட்டி வாயில வச்சு மொத்தம் குருப்பியாம் பாரு. அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டு தான் சாகணும்.
உனக்கு தெரியல ஏன் ஆம்பளை எல்லாம் போலைய போட்டு பொம்பளை ஒரு ஆயில கொடுக்குறோன்னு?
ஏன்
அந்த பொம்பளை வாய் நாத்தம் தாங்க முடியாம தான் இதை போட்டு அடிக்கிட்டு போறாங்க.
கொடுத்து கொடுத்து தாண்டி அங்க வாய் நார ஆரம்பிச்சிருது. ஆனா எனக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு மாப்பிள்ளை எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவரடி.
என்ன சொல்ற?
எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
ஏ, எனக்கு தெரியாம உனக்கு எப்ப பார்த்தாங்க?
என்ன உன்னையதான் நிச்சயதார்த்தத்துக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைச்சது. நீ கரூருக்கு உன் வீட்டுக்கு போயிட்ட வேலையா, அதனால தான் உன்னை கூட்டிட்டு போல.
சரி, யாரு?
நீ
என்ன அங்கிட்டு திரும்புற? வந்திருக்காரா?
இந்த உட்காந்து ஆப்ரேட் பண்றாருல அவர் தாண்டி.
பாரு, பொழந்துக்கிட்டு காட்டுறாரு பாரு. அத்தியா அவரே சொல்லிட்டார், அவர் தான் பேசி முடிச்சது. ஆமா, எல்லாருக்கும் முன்னால் அவர் தான் பேசி முடிச்சு 40 பவுன் நகை கேட்டாங்க.
நேத்து கொழு கொழுன்னு குண்டா இருந்த ஆளை காட்டினா
அவருக்கு காயடிச்சு விட்டாங்க. காலையில தான் சொன்னாங்க என்கிட்ட. ஆனா இந்த மனுஷனை தான் நீ பேசி முடிச்சிருக்க. சிரிக்காதடா கருவாப்பையில.
நான் இங்க பாரு, நீ நம்பி நம்பி போகாத. உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கு, அவ பாவாடைக்குள்ளே அதான் கிடக்கு.
நம்ம ரெண்டும் ஊது சுருட்டதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடி அம்மா பாத்தியாடி?
நீ பாத்தியா?
நான் என்ன அம்மா பார்க்கல. காவலுக்கு போகணும், அம்மாட்ட நிறைய விஷயம் பேசணும், ஆடணும் பாடணும் விளையாடணும்.
ஆமா, ஆடணும் பாடணும் ஓடணும் உட்காரணும் போய் படுத்து தூங்கணும், எவ்வளவு வேலை இருக்கு.
உன் மனசுல என்ன இருக்கு? அது அப்புறம் அப்புறம் அதெல்லாம் உன் மனசுல என்ன இருக்கு, என் மனசுல என்ன இருக்கு, அம்மா மனசுல என்ன இருக்கு?
நீ உன்னையெல்லாம் நான் கேட்டல, யார் யார் விரும்புறியா?
சரி, நான் உன்கிட்ட கேட்கவா? கோச்சுக்க கூடாது.
கோவிக்க மாட்டேன்.
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
7 பேர்.
நான் ஒண்ணுதானோ? அப்படின்னா ரொம்ப கம்மியா இருக்கே. உன்னதை வீட் பண்ணணுமே.
இல்ல, வள்ளியம்மா அண்ணங்க 7 பேர் இருக்காங்க.
ஆ, அவங்கள சொல்றியா? அவங்க வேணாண்டி, மோசமானவங்க.
ஏன் ஏன்
அண்ணன் தம்பி 7 பேரா? எதுக்கு 7 பேர்த்த காதலிக்கிற, கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுற?
வாரத்துல 7 நாள், ஒரு நாளைக்கு ஒருத்தர்.
ஓ, கேப்பு விடக்கூடாது, கேப்பு விடாம. மகாபாரதத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க, பாஞ்சாலின்னு.
யாரு? 5 பேர்த்தோட வாழ்ந்தவங்க.
5 பேர்த்துல அவங்க வாழ்ந்ததுனால பாஞ்சாலின்னு அந்த அம்மாவுக்கு பேரு. உனக்கு?
7 ஜாலி.
ஓஹோ, 7 பேர்த்த கல்யாணம் பண்ணதுனால. உசுரோட இருந்தா சந்திப்போம் நம்ம 2 பேருமே. சரி, அம்மாவை கூப்பிடு. அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போற விஷயத்த பேசுவோம்.
அம்மா இங்கே வா.
ஆசை முத்தம் தா
இலையில் சோறை போட்டு
ஈரத்தை காய்ச்சி ஊத்து. உன் வாயில பத்தி அம்மாவுக்கு மணக்குமா?
சந்தனமே குங்குமமே நில்லடியோ.
இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ. சின்னமணி கிளியா சிரிக்கு நித்திரமணியா மஞ்சள் வெயில் நிலவோ
நான் மணல்ல ராணியடி செல்லமணி
மனக்கோ சந்தனமே குங்குமமே நில்லடியோ
இனிக்கும் செந்தமிழில் சொந்தம் ஒன்று
சொல்லடியோ.
தென்மதுரை வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு தெற்கு வர தேகம் அடியும் மாயம்மா.
மாமன் கொண்ட பெண் உனக்கு மையெழுதும் கண்யதுக்கு என்னை வந்து கொள்ளுதடி அம்மா அம்மா.
நீ குளிக்கே நான் முடிச்சேன்
தோளத்தானா புடிச்சே சுகத்தை நான் வரச்சேன்.
ஆடடா, இது தண்ணியில் தாமரை கையில, இது தண்ணியில் தாமரை அம்மா, தாமரை முட்டுகள் பூப்பதெல்லாம் உனக்காக.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ.
கையில சின்ன கிளி சொல்லிக்கது என்ன விலை, கெட்டது நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
கண்ணே கண்ணே ஆஹா கண்ணே கண்ணே,
ஆசையது எவ்வளவு அள்ளி கொடு அவ்வளவு, உன்னளவு என்னளவு உன்னே உன்னே.
விண்ணிலே வெண்ணிலவே மண்ணிலே தென்னிலவே, சொல்லவா என்றிரவே நான் சொல்லவா என்றிரவு. அடடா இந்த அங்குலம் அங்குலமாக ஒரு ஆசைக்கு முத்தங்கள் போட
அதை என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன் நானே.
மனக்கோ சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கோ செந்தமிழே சந்தமன்றே சொல்லடியோ. சின்னமணி கிளியா எனக்கு செல்ல மணியா, மஞ்சள் வண்ண நிலவோ மனசுக்கு தன்ன கனவோ, இந்த நாள் நாள் எனக்கு
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ.
வாங்க 16 வெற்றி பெருவாழ் வாழ்க. என்ன பண்ற? பணிவு நல்லா பணிவா இருக்க. இந்த மாதிரி வணக்கம் சொல்ல மாட்டியா?
அம்மா நீங்க இடத்துக்கு தழுவி, அதான் உங்க பாதங்களை பார்த்து வணக்கம் சொல்றேன்.
சரி, நான் கூட என்னமோ நினைச்சேன். நல்லா இருக்கியா?
நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கணும். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா. மைசூர்காரோட சந்தோஷமா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகா லட்சணமா இருக்கடி. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அதுக்கு காரணம் அவர் தான்.
உன்னைய பார்க்கையில எங்களுக்கு பொம்பளை மாதிரியே தெரியுது.
இப்ப லம்பாடி முண்டை மாதிரி தெரியுதா?
ஏய்
இங்கே
ரெண்டு பொம்பளை மாதிரி தெரியல. என்ன பார்த்தா நான் லம்பாடி முண்டை மாதிரி தெரியுதா?
ஏய் சண்டை போட்டுக்காதீங்க.
அவன் என்னை பார்த்துக்கிட்டு லம்பாடி முண்டைங்கிற உட்காந்து ஆபரேட் பண்ணி
ஏய் இல்ல இங்க பாரு, அம்மா உங்க கையை காட்டு.
ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்கடி.
எங்க ரெண்டு பேர்த்து கையில ஏதாவது முடி இருக்கா? இங்க பாரு, பொம்பளை அடியெல்லாம்.
ஆமாடி.
சரி, இங்கெல்லாம் சரி, இது என்னடி இப்படி
ஏய் இங்க வா.
இன்னும் உலக அனுபவம் தெரியாம இருக்கா.
என்ன?
மஞ்சள் தேய்ச்சி குளிக்க மாட்டேன்?
ரோம கட்டு உள்ள பொம்பளைக்கு தான் சுகம் அதிகமா இருக்குமா.
என்ன சுகம்?
என்னைய கற்றவன் கரண்ட கால் இழுத்து சொத்து போகணும்.
ஏய் அப்படிலாம் இங்கே மஞ்சள் போட்டு குளி இவ சொல்ற மாதிரி முதல்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருங்க.
அதனால மைக் செட்டுக்காரர்
முதல்ல எப்ப பார்த்தாலும் ஏன் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க நீங்க?
நாங்க எங்க அடிச்சுக்கிற
முத போய் சிரிச்சிட்டு வா.
முடியாது போடி, உடம்புலாம் வலிக்கும்.
சரி, பேசிக்கிட்டே வந்துட்டோம், இங்க வந்திருக்கோம், நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அது எப்பயோ வந்தாச்சு, பேசிக்கிட்டு எங்க வந்த?
ஆடி பாடி விளையாடணும்.
இன்னைக்கு தாமா வண்டியில பேசாம பேசாம படுத்துட்டு வந்தேன். ஆமா, நல்லா நல்லா தூங்கியாச்சு.
என்ன காரணம்?
ஆள் இல்ல.
அவங்க உங்களுக்கு ஒவ்வொரு வேலை.
வேலை இல்லை, தினமும் வேலை எல்லாமே வர்றோமா?
கண்டிப்பா
சரி, இந்த அருவிகளை போய் எல்லாரும் குளிக்க போறோம்.
வேணாமா, மீன் செத்து போகும்.
என்ன ஏண்டி இடங்க இல்லாம குளிக்க முடியுதே?
குளிக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை, எல்லாரும் மொட்டை குண்டியோட குளிக்க.
ஏய் வேணாம், மீன் பூண்டுரும்.
டேய் அப்படிலாம் பேசாத முதல்ல.
சரி வாங்க, இவனுடைய அழகை வர்ணிக்கணும், இவ அழகை வர்ணிக்கணும்.
ஓஹோ, எங்க எங்க அழகை விடுங்க, உங்க அழகை
ஆமா, கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அதற்கு பிறகு
உங்க முகத்துல தவத்துல ஓடுது என்ன காரணம்?
பார்ப்போம்.
அது ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு தான் இருக்கு. வாங்க, இருந்தாலும் இந்த நந்தவனத்துல
தவக்கலை.
தவ கலைகள் ஓடுது.
ஆமாடி தவக்கலைகள் இருந்தா தான் எல்லாத்துக்குமே அப்படித்தான் இருக்கு. அப்பதான் நம்ம இங்க வர முடியும். ஆமா சரி, சந்தோஷத்தை கொண்டாடிடுவோமா?
உங்க தலையில
போவோமா?
என்ன என்ன போறீங்க? என்னடி அதுல பாட்டு
ஏய்
நான் முன்னாடி ஓடி போயிருவேன்.
போவோமா ஊர்கோலம்.
உலகம் எங்கெங்கோ
ஓடு பொன்னியாரும்
காடும் காடூரும்
காலம் யாவும் ஆனந்தம் காணும் நேரம் ஆனந்தம்.
போவோமா?
ஊர்கோலம்
பனியிலும் வெட்ட வெளி வெளியிலும் உள்ள அரண்மனை கொடுக்குமா?
குள்ள குள்ள அறையில கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்ந்தது குடிசைய திரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்கிருக்கு காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
பள்ளிகள் போல உன் வீதி வழகில பள்ள வேடி
வரப்பு மேடு வயலோடு பறந்து போவே பாரு.
நான் அதிசயமான பெண்தானே
சுகம் தேடி வந்தேனே
போவோமா?
ஊர்கோலம்
பூலோகம்
எங்கெங்கும். நாதாரி உண்ட பெரிய குஷ்பு வாடிங்க.
கொட்டுகிற அருவி கட்டு கட்டு குருவி மடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம்.
ரத்தின தெரிக்குது முத்து மணி ஜொலிக்குது நடமிடும் நடிகை
உச்சத்தால சுழலுது, உள்ளுக்குள்ள மயக்குது. எடுத்துக்கிட்டு முக்கியம்
கவிதை பாடும் காவேரி கதிர சேர்த்து ஆடும்.
அணைகள் நூறு போட்டால் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
நாங்க போறப்பட போறோம் நிப்பாட்டு.
அது பெரிய இந்த வேலை.
அதுக்கு தான் அங்க போய் நிக்கலாமா?
நாடகத்தை கூட்டிட்டு வந்தா எது கூட்டிட்டு வந்த?
சரிம்மா, அம்மா பாடிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்காது.
சரி ஐயா கோவிடக்கூடாது.
சத்த வராம ஏத்துறா.
ஆமா என்னமோ பண்ற தெரியல. சரி அடியே
சரி, அவங்க ஒரு நம்ம ஒரு குரூப் ஆரம்பிப்போமா?
அம்மா
3 பேரும் ஆரம்பிச்சாத்தியா?
ஆமா
ஆமா
4 பேரு, நம்ம கூட நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா சரிம்மா.
சரி அது வேண்டாம். பறவையில வந்துருச்சு.
ஆமா
ஒரே விரட்டு பறவை விரட்டணுமா போனமா இருக்கணும்.
கண்டிப்பா
விளையாட தந்தா இதோட மூட்டை கட்டி வைக்கணும். முதல்ல வெள்ளையமா இருக்கணும்.
இனிமே வினயமா இருக்கணும்.
நீங்க மூட்டை கட்டி வைங்கம்மா.
சரி விடுங்க. இருந்தாலும் பறவை விரட்டிடுவோமா? ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வனத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம். சோ சோ
ஓடிப்போ.
ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
வாங்கிக்கோ.
ஒரு பறவையும் போகல.
அம்மா உண்மையிலே சொல்றேன், இந்த பறவைகள் பூரா ஞான பறவைகள். இந்த நேரத்தில் இந்த பறவையெல்லாம் போயிருக்குமா இல்லையா?
அம்மா இன்னைக்கு தான் எல்லா பறவைகளும் அப்படியே இருக்கும்.
ஆனா போகாம உட்காந்துருக்கு பாருங்க. அதான் ஞானமுள்ள பறவைகள்.
ஆமா, வேலுமலை சாரல்
அதுல ஒரு பறவை படுத்துக்கிட்டே வாக்குது பாத்தீங்களா?
படுத்துக்கிட்டு பார்த்தாலும் சரி, உட்கார்ந்துட்டு பார்த்தாலும் சரி, பார்த்தா போதும் விடிகிற வரைக்கும்.
எந்திரிச்சு போகாம இருந்தா சரி.
ஆமா, ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்க வேண்டும்.
ஆகட்டுமா,
மதிப்பிற்குரியவர்கள் யாராவது வந்தா மரியாதை கொடுத்து எனக்கு கூப்பிடு, சரியா?
உத்தரவுமா.
ஆளுக்கு பாவம், ஆளுக்கு ஒரு பக்கமாக போமா.
ஆமாம்மா.
ஆலோலம் சோ.